திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் மூலனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுப்பை மற்றும் கருக்கன்பாளையம் புதூர் பகுதிகளில் விவசாயிகளின் பிரதான தொழிலாக கால்நடை வளர்ப்பு உள்ளது. அப்பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் தொடர்ந்து கால்நடைகளை கடித்து குதறுவதால் உயிரிழப்பு ஏற்பட்டு விவசாயிகள் கடும் நஷ்டத்தை சந்திக்கின்றனர். தெருநாய்களை கட்டுப்படுத்த வலியுறுத்தி நாய்கள் கடித்து பலியான ஆடுகளுடன் கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் தர்ணாவில் ஈடுபட்டனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், நாய்களை கட்டுப்படுத்த வலியுறுத்தி ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. நாய்களை அப்புறப்படுத்தும் போது விலங்கு நல ஆர்வலர்கள் கொடுக்கும் புகாரின் அடிப்படையில் விவசாயிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்கின்றனர். இன்று காலை நாய்கள் கடித்ததில் 6க்கும் மேற்பட்ட ஆடுகள் பலியானது. இதற்கு ஒரு உரிய தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி ஆடுகளுடன் திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளோம். விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் நாய்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இக்கோரிக்கையை வலியுறுத்தி கலெக்டர் அலுவலகம் முன்பாக பலியான ஆடுகளை வைத்து விவசாயிகள் கோஷம் எழுப்பினர். கலெக்டர் அலுவலகம் முன்பாக பலியான ஆடுகளை வைத்ததற்கு போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் விவசாயிகள் மற்றும் போலீசாரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கலெக்டரை சந்திக்க வேண்டும் என கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் காத்திருந்தனர்.